அகமதாபாத்திலிருந்து இன்று மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு லண்டனுக்கு புறப்பட்ட விமானம் பெரும் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இதில் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகள் பயணம் செய்திருக்கின்றார்கள். அதில் ஐம்பத்தி மூணு பிரிட்டிஷாரும் பயணம் செய்திருக்கின்றார்கள். குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட பயணிகள் விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. A one one seven one என்ற எண் கொண்ட ஏர் இந்தியாவின் போயிங் செவன் எயிட் செவன் விமானம் மதியம் ஒன்று பதினேழு மணி அளவில் புறப்பட்டு இருக்கிறது. விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையம் கூறுவதன்படி விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் மேடே என்ற உயிருக்கு ஆபத்தான சூழல் அவசர உதவியை நாடக்கூடிய மேடே கால் சிக்னல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு விமான நிலையத்தில் உள்ள ஏடிசி தரப்பிலிருந்து அனுப்பப்பட்ட சிக்னலுக்கு எந்த பதிலும் இல்லை. இந்த விமானம் ஓடுதளத்தில் இருபத்தி மூணில் இருந்து புறப்பட்டு சில நிமிடங்களிலேயே கீழே விழுந்துள்ளது. விபத்து நடந்த பகுதியிலிருந்து வானுயர கரும்புகை எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதில் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் மரணமடைந்திருப்பதாக உறுதி செய்யப்பட்ட தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதில் குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி அவர்களும் விபத்தில் மரணமடைந்ததாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இந்த விமான விபத்து குறித்து மத்திய விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு கூறும்போது, அகமதாபாத் விமான விபத்து குறித்து அறிந்து அதிர்ச்சி அடைந்தேன். நாங்கள் உச்சபட்ச எச்சரிக்கையுடன் இருக்கிறோம். நான் தனிப்பட்ட முறையில் நிலைமையை கண்காணித்து வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார்.